ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கும் நீரில் இந்த ஒரு பூவை போட்டு குளிங்கள், பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பூவு, எப்படி குளிக்கணும், இதனால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூன்றாம் பிறை தரிசனம். ஏற்கனவே இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை குறிப்பிட்ட பொருட்களை கையில் வைத்து வழிபாடு செய்யுங்கள்னு ஒரு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது குளிக்கும் நீரில் இந்த ஒரு பூவை போட்டு குளிங்கள், பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பூவு, எப்படி குளிக்கணும்னா, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு நிறைய பேருக்கு இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, பெரும்பாலும் பிரச்சனைக்கு மூல காரணமாக இருக்கக்கூடியது பணம். இந்த பணம் நம்மளுக்கு போதுமான அளவு நம்மளுக்கு கிடைத்து விட்டாலே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். இப்படி நம்மளுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கணும், பணம் வந்து நம்ம கையில் தங்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். இப்போ நிறைய பேர் அவங்க வீட்டில் வந்து ஒரு மூணு பேர் வேலை செய்வாங்க, பணம் வரும். ஆனால் அது கையிலேயே நிற்காது. வந்த பணம் எப்படி போகுதுன்னே தெரியாமல் செலவாயிரும். இந்த மாதிரி பிரச்சனைகளில் இருக்கிறவங்க, நிறைய பேர் கடன் வாங்கிட்டு அதனால் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு போதுமான அளவு அவங்களுக்கு பணம் இல்லாத ஒரு காரணத்தினால தான் இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். ஆக நாம் வந்து நம்ம குளிக்கக்கூடிய நீரில் இந்த ஒரு பூவை போட்டு குளிக்கிறோம் அப்படின்னா, தொடர்ந்து இதை வந்து ஒரு ஏழு நாட்கள் செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் கையில் நிச்சயம் பணம் தாராளமாக புழங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அது என்ன பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரை பூ. இந்த தாமரை பூ நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற மாதிரி செந்தாமரையாகவும் இருக்கலாம், இல்லை வெள்ளை நிற தாமரையாகவும் இருக்கலாம். மொத்தத்தில் நம்மளுக்கு தாமரை பூ. உங்கள் ஊர்களில் என்ன தாமரை பூ கிடைக்கிறதோ அதை முதல் நாளே வாங்கிட்டு வந்து வச்சுட்டு ஒரு பெரிய குடத்துல வந்து அந்த பூவை வந்து போட்டு வச்சிருங்க. போட்டு இப்போ காலையில் குளிக்கிறீங்க, நாளைக்கு காலையில் குளிக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கு இரவே நீங்கள் அதை செஞ்சிடணும். செஞ்சு அது இரவு முழுவதும் அந்த நீரிலேயே இருக்கட்டும். அதற்கப்புறமாக அந்த நீரில் போட்டிருந்த அந்த பூவை எடுத்து நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வச்சுட்டு அந்த நீரை வந்து நீங்கள் முதல்ல ஷாம்பு தேய்ச்சி எல்லாம் குளிச்சிருவீங்க இல்லைங்களா? அதற்கப்புறமாக இந்த நீரை வந்து அப்படியே நீங்கள் இந்த இந்த தண்ணியை கு ஊற்றிட்டு அப்புறம் நீங்கள் சோப்பு போடுறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு இந்த நீரை அப்படியே உங்கள் தலையோட ஊற்றிக்கிட்டு அப்படியே நீங்கள் வாங்க. தொடர்ந்து ஒரு ஏழு நாட்கள் இந்த மாதிரி நீங்கள் குளிங்க.
அப்புறம் பாருங்க, உங்க கையில பணம் இருந்து கொண்டே இருக்கும். ஏன் அப்படி நாம சொல்றோம் அப்படின்னா, மகாலட்சுமி தாயை தாங்கி கொண்டு இருக்கிறதே இந்த தாமரை பூக்கள் தான். மகாலட்சுமி தாயாரின் சொரூபமாக நாம பார்க்கப்படுகிறது இந்த தாமரை பூ. அப்படி இந்த தாமரை பூவை வந்து நம்ம இரவு முழுவதும் அந்த நீரில் வந்து வச்சிருக்கிறோம். அப்ப அந்த நீர் என்னவா இருக்கும்? ஒரு லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு நீராகவும், ஒரு பாசிட்டிவ் நிறைந்த ஒரு எனர்ஜி நிறைந்த ஒரு நீராகவும் அது மாறி இருக்கும். அந்த நீரை நாம தொடர்ந்து குளிச்சுக்கிட்டு வர வர நம்ம கைகளும் ராசியான கைகளாக மாறிவிடும். நம்மளது முகம் லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு முகமாக இருக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, ச்சே இவங்க கையால இன்னைக்கு வியாபாரம் பண்ணுனாங்க, வியாபாரம் பிச்சுக்கிட்டு போயிடுச்சு, நல்ல வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ராசியான கையாக நீங்க மாறுவீங்க. நிச்சயமா இது நடந்தே தீருங்க. ஒரு ஏழு நாள் தொடர்ந்து நீங்க வந்து இந்த நீர்ல குளிச்சுட்டே வாங்க. ஏழு நாளுக்குள்ளாரையே உங்களுக்கு வந்துட்டு ஒரு நிறைய மாற்றங்கள் தெரியும். பொருளாதார அளவில் உங்க கையில பணப்பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். ஒரு இருபது ரூபாய் இருக்குது அப்படின்னா முப்பது ரூபாய்க்கு நம்மளுக்கு செலவு காத்துக்கிட்டு இருக்கும். அப்ப அந்த பத்து ரூபாயை நம்ம கடன் வாங்கி நம்ம சரி பண்ற சூழ்நிலைகள்ல இருந்திருப்போம். ஆனா இப்ப எப்படின்னா, இருபது ரூபாய் கடன்னா முப்பது ரூபா நம்ம கையில இருக்கும். இருபது ரூபாய் கடன் அடைச்சிருவோம், பத்து ரூபா நம்ம சேவிங்ஸ்ல வச்சிருப்போம். இந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில பொருளாதார பொருளாதார நிலையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். அவ்வளவு அற்புதமான ஒரு நீர் தான் இந்த தாமரை பூ நீர். இந்த தாமரை பூவை நம்ம இரவிலேயே ஊற வச்சுட்டு நாம மறுநாள் காலையில எழுந்திருச்சு குளிக்கிற அந்த நீர்ல இருக்கக்கூடிய எனர்ஜி பூரா நம்மளுடைய உடம்பு மேலதான் இருக்கும். இப்ப நாமளே ஒரு புத்துணர்ச்சியா ஒரு பாசிட்டிவா உணர்வோம். இந்த மாதிரி நீங்க தினமும் வந்து செஞ்சுக்கிட்டே வர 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 உங்க வீட்டுல வறுமைகள் நீங்கி, தரித்திர நிலைகள் நீங்கி, உங்க குடும்பத்துல வந்து ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்ற நிலையை வந்து ஏற்படுத்தும். இதை நீங்க மட்டும்தான் குளிக்கணுமா அப்படின்லாம் கிடையாது. உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேருமே குளிக்கலாம், ஒன்னும் தப்பு இல்லை. எல்லாருக்குமே ஒரு ரெண்டு ரெண்டு சொம்பு நீங்க நல்லா தண்ணியை ஊத்திக்கிட்டு வாங்க. அப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கையில அங்க ஒரு சண்டை சச்சரவுகள் எனி டைம் வீட்டுல வந்து கணவன் மனைவிகளுக்கு இடையே இல்ல உறவுகளினருக்கிடையே நீங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரே வாக்குவாதமா சண்டையும் சச்சரவுமா எங்க குடும்பத்துல இருக்குதுன்னு நினைக்கிறவங்க இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிஜமா அந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி உங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷ நிலைகள் வந்து உருவாகும். நிச்சயம் இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா கை மேல பலன் தரக்கூடியதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.